இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து இன்றைக்கி அக்டோபர் பதினாறாம் தேதி காலை எட்டு மணிக்கு வந்திருக்கக்கூடிய வானிலை அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேரளா கர்நாடகா கடற்கரையிலிருந்து தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதியில் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வாக்கில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இதை மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும், நாளை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை எங்கே வேணாலும் பதிவாகலாம். காலையிலேருந்தே நம்மளுடைய தென் மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பதிவாகிட்டு வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையமும் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. எப்போ வரைக்கும்? நாளை வரைக்கும் தமிழ்நாட்டில், கேரளாவில், தமிழ்நாடு கேரளாவுக்கு ஆரஞ்ச் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. சென்டிமீட்டர்லேருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வந்து இன்றைக்கும் நாளைக்கும் பதிவாகலாம். தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள்லையும் கேரளாலையும் பல பகுதிகளில் மழை பதிவாகிட்டு இருக்குங்கிறத இந்த நேரத்தில் மறுபடியும் உறுதிப்படுத்துகிறேன். அதாவது வரக்கூடிய அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி லட்சத்தீவு பகுதியில் ஒரு சுழற்சி உருவாக போகுது, காற்று சுழற்சி. அதனால் நமக்கு பலத்த மழை வந்து கேரளாலையும் நம்மளுடைய தமிழ்நாட்டோட தென் மாவட்டங்கள்லையும் கிடைக்க போகுதுங்கிறத மறுபடியும் உறுதிப்படுத்துகிறேன். அதே வேளையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி வரைக்கும் மழை எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலேருந்து அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கேரளாவுக்கு வந்து மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுக்கு தீபாவளி அன்னைக்கு மஞ்சள் எச்சரிக்கை மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. கேரளா, தமிழ்நாடு எல்லாத்துக்குமே மஞ்சள் எச்சரிக்கை வந்து தீபாவளி அன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் மழை இருக்கும் தீபாவளி அன்னைக்கு. பெருமழை இருக்காது, பெருமழை இருக்காது, ஒரு லேசான தூறல் சாரல்லாம் இருக்கலாம். பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு இல்லை. அதனால் இப்போ இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க, அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி லட்சத்தீவு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க அரபிக்கடலில். அதே வேளையில் தமிழ்நாட்டுக்கு தீபாவளி அன்னைக்குமே நமக்கு வந்து லேசான தூறல் சாரெல்லாம் இருக்க தான் போகுதுங்கிறத நம்ம இந்த நேரத்தில் உறுதிப்படுத்திக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.